உசிரி ஆறு மணி வரல தாங்காது சொல்ல வேண்டிய உங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்திருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்து கொடுத்தவன் என்னன்னு இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ் படிக்க வச்சானா என்ன செஞ்சாம என்னப்பா இது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்கிட்ட ஏதா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமணமே பத்து ஒட்டு போட்டு தைச்சது எனக்கு தெரியாம இவங்க டேதர சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கலம்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா என் மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுளி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல நாலு பில்டிங் மெட்ராஸ்ல பில்டிங்கா பேங்க் பேங்க் ஆஃப் ஆஃப் லட்சம் இன்னைக்கு லட்சமா ஒரே என்ன டாடா உயர்த்தி சாக விட மாட்டேன் நீ சாக கூடாது பீப்புள் என் டாடியின் தலையை காக்கற நான் தர்மம் பண்ண போறேன்

மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதாங்க கடைசி ஆசை அப்போ ஊட்டியில நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்னு அறியாமல கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னாடிதாப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத அனாதனம் துபாய்லிருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு வந்த பணத்தை எல்லாரும் இருந்த தங்கத்தை அம்மியை வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புனு உன்ன அடக்கம் பண்றது கூட உன்னை காலை புடிச்சு முருகாடு வரைக்கும் நானே தரத்தர எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமேல் சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேது போடா நீ செஞ்சது நியாயமா எது வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க புதைச்சியே சுடுகாட்டுல வேணும்னா சொல்லுங்க அந்த நாயிக்கல இருந்து இப்பவே வெளியெடுத்து இருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிங்கிட்டாங்க கையில கால போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுத்தாங்க அதை அந்த நாய் குடிச்சு செத்து போயிட்டான் இந்த நிலைமையில என்னையும் அந்த ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த பணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளாக் நோய் வந்துருக்கு அதனால எங்க அப்பம் போனத்தை தர தரான்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அது என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டி அங்க கோச்சிட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஒரு ரூபா அபராதம் கட்டு இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டியா வேலையில பார்க்க மாட்டேன் அப்பா ஆயிரத்தி ஒரு ரூபாய் கட்டு புகை ஜாஸ்தியா இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்குங்க எவ்வளவு குறைச்சிக்கிறது ஆயிரத்தி ஒன்னும் குறைச்சுக்குங்க நீ வர வரமாட்ட இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா இந்த அப்படி சரி கொண்டா

எந்த டாக்டர் கையில கம்பு தோல்ல கம்பளியோட சுத்துறா ஐ அம் வெட்டியான் பாத்தியரையா செட்டு பட்டணம் போனு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு பட்டணத்துல இருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே பட்டணம் கெட்டு போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா அதுக்கு இல்லப்பா இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஓ ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணுக்கு கல்யாணமா ஏன்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணு தான் பொண்ணுக்கு கல்யாணத்து ஏற்பாடு பண்ணு பத்திரிக்கையை அடிச்சு பாரு ஓ என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பார்த்தா அப்பா போயிட்டியே படடா அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவா அனாதை பொண்ணுருக்கு உஹ என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே

அதுக்கு முதலீடு ஒரு மம்பட்டி ஒரு கடப்பார ஒரு தீப்பட்டி இருந்தா போது எவன் வேணாலும் வெட்டியானாகலாம் சரி சரி கமிஷன் கொடுங்க எதுக்கு கமிஷன் போன புரோக்கராச்சே என்னது புனத்துக்கு புரோக்கர் டேய் வீடு புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் கல்யாண புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் கார் புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் சோன் சோ புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் இது என்ன புனத்துக்கு புரோக்கர் நான் இப்ப புதுசா வெச்சிட்டேன் இங்க பாருங்க மரியாதை கமிஷன் கொடுங்க இல்லன்னா உங்க அப்பாவை நீங்க நெஞ்சில வெச்சு கொண்டதாக ஊருக்குள்ள ரூமர் ஸ்டாப் ஐ அம் ஜென்டில்மேன் இன்னிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் फ्रेंड्स ஓகே உனக்கு நான் கமிஷனை கொடுக்கறேன் ஆனா உம் எனக்கு இந்த சுடுகாட்டுக்கு தினம் ரெண்டு போன வரணும் ஐயே இது கேரண்டி சொல்ல முடியாத இல்லமா நான் துபாய்க்கு போய் ஆகணும் டிக்கெட் காசு இல்லாம தவிக்கிறேன் ஏன் நிலமும் உனக்கு புரியல எப்படியாவது கழுத்து நெரிச்சாவது கொன்னு அனுப்பு உனக்கு உண்டான கமிஷனை கொடுக்கறேன் ஓகே ஜென்ட்மேன் ஒப்பந்தம் டன் இல்ல வெறும் பாடையை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க இதாங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாரோ அங்கிருந்து உப்பு ஊதி விட்டா குடிக்கொள்ள வந்து விழுந்துட்டு போறா

எப்படி இப்போ ஒண்ணு கெட்டு போயிடல ஒரு பைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட இதே கூடிய தோண்டி அண்ணனோடவே படுக்க வச்சா கன்செக்ஷன்